Ilango cine creations தயாரிப்பில் இயக்குனர் தமிழ்ச்செல்வன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தோற்றம். இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் மற்றும் ட்ரெய்லர் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக திரு கே ராஜன், திரு பேரரசு, இயக்குனர் வா கௌதமன், இயக்குனர் மோகன் ஜி, திரு சசிகலன், திரு இளமாறன், திரு பாபு, இயக்குனர் கணேஷ் பாபு மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
மேடையில் இருக்க பெரியவங்க அத்தனை பேருக்கும் வணக்கம். இந்த படம் நம்ம தமிழ் சாரோட நான் அஞ்சாவது படம் பண்ணிகிட்ருக்கிறேன். பாட்டெல்லாம் நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கேட்டு நீங்கள் என்ன வாழ்த்துங்க, எங்களை எல்லாரையும் வாழ்த்துங்க. Thank you.
இங்கே இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த தமிழ் சார் பற்றி சொல்லணுன்னா, he is an extraordinary person. ஒரு புது ஹீரோ இல்லை ஹீரோயின் இல்லை எனி ஆக்டர் அப்படின்னாலும் அவங்கள ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுத்து உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் நடிங்க, அதுலேருந்து நான் என்ன பெஸ்ட் எடுக்க முடியுமோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து பண்ணுற ஒரு டைரக்டர் சார். நீங்கள் ஒரு சிறந்த ஆசான் சார் எல்லாருக்குமே. ரொம்ப ரொம்ப thank you sir. Producer sir, பெற்ற பிள்ளைய ஜெயிக்கணும்னு நினச்சி வந்த தந்தை தோத்ததா சரித்திரமே கிடையாது. இளங்கோ சார், கண்டிப்பாக ஜெயிக்கிறோம் சார். பரத், இப்படி ஒரு அப்பா ப்ரொடியூசர் கிடைச்சதுக்கு வந்து உங்களோட நான் ரொம்ப பொறாமப்படுறேன். Thank you, thank you very much sir. Shooting ஸ்பாட்டில் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. என் கூட நடித்த எல்லா சக ஆக்டருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you very much. இந்த தருணத்தில் இருக்கிற hero, music director sir, thank you. எனக்கு ஒரு சாங் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. எல்லாரும் மெலடி மெலடினாங்க, எனக்கு மெலடி பிடிச்சிச்சு. மெலடி விட எனக்கு பப் சாங் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொரியோகிராஃபர், உங்களுக்கே choreographer Joymathi sir, thank you very much. நல்லா ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்ததுக்கு. லிரிக்ஸ் அவருமே சூப்பராக பண்ணியிருந்தார். தமிழ் அமுதன், தமிழ் அமுத் அமுது சாரி. ஸோ எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you very much.
நானும் பெரிய பெரிய டைரக்டர் வந்து என்னை படத்தில் நடிக்க வைக்க செலெக்ஷன் ஆனாங்க.
லாஸ்ட் சீட்டு மேலே உட்காந்துருக்கேன், மேலே லாஸ்ட் சீட்டு, மேலே கார்னர் இங்கே
ஆனால் எனக்கு லக் இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான் நான் அதை சொல்ல முடியும். பாரதி ராஜா படத்திலே கிடைச்சது, எனக்கு லக் இல்லை, அவ்வளோதான்.
நீங்கள் உட்காந்துருக்கீங்க, லைட்டாக கை தூக்கணும்.
அதுக்கப்புறம் நான் தொழில்துறை போனேன், வந்தேன். அப்புறம் தமிழ் செல்வன் தான் என்ன வச்சுக்கு வாங்குற படத்தில் தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் கொண்டாந்தார்.
நான் பேக்கில் லாஸ்ட் சீட்டு. சரி, முடிச்சு மீட் பண்ணுவோண்ணா.
இந்த இளைஞன் வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு துறையில் நம்ம ஜெயிக்கணும் தான் எல்லா இளைஞரும் வரோம். அது வெற்றி தோல்விங்கிறது ரெண்டாவது, உழைப்புங்கிறது தான் முதல்ல. அந்த உழைப்பு இந்த தமிழ் செல்வன் வந்து அதை நைட்டு தூங்குவானா தூங்க மாட்டானா இருப்பானா இல்லையா எதுவுமே தெரியாது. காலையில் பார்த்தா ஏதாவது டிஸ்கஷன் இது பண்ணிக்கிட்டு படம் பண்ணிக்கிட்டு இருப்பான். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, அன்னைக்கு அண்ணங்களாம் இருந்த காலத்தில் திரைப்படத்துறை ஆரோக்கியமாக இருந்தது. ஒரே நாளில் கமலஹாசன் படம், ரஜினிகாந்த் படம், எஸ்பி முத்துராமன் அவருடைய ரெண்டு படம், இப்படியெல்லாம் ரிலீஸ் ஆகும். அன்னைக்கு ஒரு காலகட்டம் நல்ல முறையில் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த டிஜிட்டல் யுகம் வந்தது. என்ன ஒரு அநியாயம், ஐநூறு கோடி அறுநூறு கோடி இதெல்லாம் போட்டு படம் எடுப்பாங்க. பத்து கோடி ரூபாய் எடுத்தால் ஒரு ஒரு ஐம்பது இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். இதை நம்பி வந்திருக்கிற ஐம்பது டைரக்டரு அதை வச்சு தன்னுடைய திறமையை வெளிக்காமிச்சு வருவாங்க. எவ்வளோ ஒரு நல்ல நல்ல படங்கள் ரெண்டு கோடி மூணு கோடியில் தயாரித்து மீண்டும் மீண்டும் எல்லாரும் இதே தான் சொல்கிறோம். சொன்ன மாதிரி தேட்டர் கிடைக்கல போகலைன்னு. தேட்ரு தேட்டர் சினிமா துறை ஒரு பத்து பேர் கைக்குள்ளே போயிடுச்சு. அது வெளியே கொண்டாடுறது ரொம்ப கஷ்டம். பத்து பேர் அது வந்து ஒரு ஒரு பத்து வருடமாக அவங்க பத்து பேரே வச்சிட்டு இருக்காங்க அந்த சினிமா துறையை. தமிழ் மாதிரி வர ஒரு நல்ல இளைஞர்கள்லாம் வந்து இதில் ஜெயிக்கணும்னா ஒரு நூறு ஒரு பத்து முறை போராடுறதோ இல்லை நூறு முறை போராட வேண்டி இருக்குது. இதுதான் உண்மை, இன்றைய யதார்த்தம். ஒரு தயாரிப்பாளர் வந்து சும்மா வந்து படம் எடுத்துடல. பொண்டாட்டியோட தாலி கொட்டியிலேருந்து தோடு முகத்திலேருந்து த கா காலச்சேனிலேருந்து கடைசியில் ரிலீஸ் அன்னைக்கு கொண்டாந்து வச்சிட்றான். அடுத்த படம் இருக்கும்போது தெருவில் நிற்கிறான். அவன் படம் அபீரமாக இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனால் தெருவுக்கு வந்துடுறான். அடுத்த படம் அவன் எடுக்க ஆள் இருக்கிறது இல்லை. இது வந்து உண்மையா ஒரு வேதனைக்குரிய விஷயமா இல்லையா? இப்போ இவ்வளோ திரைப்பட தயாரிப்பாளர் இருக்கீங்க, யூனியன் வச்சுருக்கீங்க, சங்கம் வச்சுருக்கீங்க, டைரக்டர் சங்கம் வச்சுருக்கீங்க, நீங்களாம் பார்த்து ஒரு கட்டுப்பாடை இதை பண்ண முடியாதா? ஏதோ ஒரு அரசியல் நோக்கத்தில் ஏதோ வந்து உங்களை அதை கெ அதை கெடுத்துருது. நிறைய முறையே சொல்லியாச்சு நாங்களும். இந்த சிறு தயாரிப்பாளர்கள் இந்த படுற கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேதனையோட வெளிப்பாடு தான் நான் சொல்கிறேன். தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன உண்மையான இது குமுறல். இதே இளங்கோவன் என்ன கஷ்டப்பட்டாரு எனக்கு தெரியும். இந்த படம் முடிக்கிறதுக்குள்ள என்ன கஷ்டப்பட்டு இருக்காரு எனக்கு தெரியும்.
ஒவ்வொரு சினிமாவும் இப்படிதான். குழந்தை கூட பத்து மாசத்துல பிறந்துருது, ஏன்னா ஒரு ஏதோ ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துறாங்க. சினிமா அப்படி அல்ல, ஏதோ ஒரு இடத்துல ஒரு போன உடனே குடும்பமே போயிடுது. அப்படிதான் சினிமா. இன்னைக்கு இந்த தமிழ் செல்வம் மாதிரியெல்லாம் ஒரு ஆள் கஷ்டம். அவர் கேட்டுக்கிறதுக்காக நான் வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்கேன். நடிச்சாகணும்னு கேட்டார். ரொம்ப கஷ்டப்பட்டு இதில் நடிச்சிருக்கேன் நான். அவரே வேதனைப்பட்டார், ஐயா கொண்டாந்து இவ்வளோ கஷ்டப்ப நான் நடிச்சு தரேன், உனக்கு என்ன, ஒரு இளைஞருக்கு இவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது நம்ம நடிக்கிறதுக்கு என்ன கஷ்டம், நடித்தேன். அதனால் இளைஞர் கொஞ்சம் நீங்களாம் கொஞ்சம் சிந்திக்கணும். சின்ன சின்ன படத்தை திரையில் போய் பார்க்கணும் ப்ளீஸ். பெரிய படத்தை நீங்கள் தவிர்க்கிறீங்க, பார்க்குறீங்க, அது வேற விஷயம். சின்ன தயாரிப்பாளர் ஒரு நூறு பேரை வாழ வைங்க, நூறு டைரக்டர் வாழ வைங்க. அதுதான் வந்து இந்த திரைப்படத்துறைக்கு ஆரோக்கியம். உடனே அடுத்த நாளே ஒரு சின்ன படம் வந்து அடுத்த நாளே வந்து வந்துடுது நெட்டில். ஆனால் பெரிய படம் வரதில்லை. அது எப்படின்னு எனக்கு தெரியல, அது என்ன மாயம்னு தெரியல. இந்த பத்து எழுபத்தி ஏழு வயசு இரநூறு கோடி வாங்கிட்டு நடிக்கிறாரு, அறுபது வயசு நூறு கோடி வாங்கிட்டு நடிக்கிறாங்க. ஆனால் இதுக்காக வந்து குடும்பத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டு தன் வாழ்க்கையை விட்டு வந்து நடிக்க வந்திருக்காங்க பாரு தம்பிங்க. சோத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் ஒரு கதாநாயகன் நடிச்சான். இது உண்மை. தயவு செஞ்சு எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கேட்குறேன், இது என்னோட பேச்சு மிகையாக கூட இருக்கலாம். தயவு செஞ்சு இந்த சிறு தயாரிப்பாளர்கள், சிறு இந்த இந்த நடிக்கிறவங்களாம் கொஞ்சம் வாழ வைங்க. இதுக்கு மேலேயாவது உங்கள் குரலை கொடுங்க. உங்கள் யூனியன்லேருந்து பேசுங்க, திரைப்பட சங்கத்திலேருந்து பேசுங்க ப்ளீஸ். இந்த வேதனையை நான் சொல்கிறேன். அதனால் எங்கள் தோற்றம் படம் கண்டிப்பாக ஒரு மைல்கல்லாக இருக்கும். கண்டிப்பாக எங்கள் கதாநாயகன் கதாநாயகி அதை நடித்தவங்க அனைவரும் வெற்றி பெறுவோம். திரையுலகம் இன்னொரு முறை மறுபடியும் சொல்கிறேன், இன்னொரு அஜித்தையும் இன்னொரு தேவயானியும் பெற்றிருக்குது. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இளங்கோ அவர்களுக்கு மிகுந்த வாழ்த்துக்கள். அடுத்த படம் சப்பானி மயில் பரட்டைங்கிற படத்தில் இதே பரத்தை நடிப்பார், இதே தமிழ் தான் இயக்குவார். அதனால் நன்றியோடு மறுபடியும் எல்லாரையும் சப்பானி மயில் பரட்டையினுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு நான் அழைப்பேன் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.